தாவீது நம்பிக்கை இல்லாம உட்காந்துட்டு அறுநூறு பேர் உட்காருவாங்க. இப்போ தாவீதுடைய ஃபோக்கஸ் ஃபுல்லா எங்க இருக்குன்னா இந்த சிக்ஸ் ஹண்ட்ரட். அது பெலிஸ்தியனுக்கு தெரியுது. அவன் வர்றது எதுக்கு தெரியுமா? இந்த தலைகளுக்காக. இந்த எனக்கு இதை படிக்கும்போது ஏங்க நம்ம ஒப்புரவாகிறது எதுக்கு ஒப்புரவாகிறோம்னு சத்துருவுக்கே தெரியுது. நம்ம ஆண்டவரேன்னு வரும்போது சத்துருவுக்கே தெரியும் எதுக்கு வரான் தெரியுமா? ஆண்டவரே, அவன் நாளை ரிசல்ட் வருது ஆண்டவரே, இந்த இந்த மாச கடைசியில் ஃபீஸ் கட்டணும் ஆண்டவரே, வந்து இருக்கிறத பாருங்க ஆண்டவரே, போன மாசம் வந்தாங்களா ஆண்டவரே? இல்ல இல்ல ஆண்டவரே. ஆமென். ரெண்டு வாரம் ஃப்ரைடே இல்ல ப்ரேயர் இல்லைன்னு தான் எவ்வளவு சந்தோஷப்பட்டாங்க தெரியுமா ஆண்டவரே, நான் பார்த்தேன். அவன் சொல்லுவான், பெலிஸ்தியன் சொல்றான், இவன் எதுக்கு வந்தான் தெரியுமா? இவன் எதுக்கு வந்திருக்கிறான்னு நினைக்கிறீங்க? ஆகீஷ உங்க மேல இருக்கிற அன்புல வந்தா நினைக்கிறீங்களா? அவன் காரியம் மட்டும் நடக்கட்டும், நம்ம நம்ம தலைவனுக்கு தலை எடுத்தவன் இவன் வரவே கூடாது. மதில கட்ட வச்சுட்டார். ஏன் மதில கட்ட வச்சாரு? இன்னொரு காரியத்தை சொல்லட்டா, இந்த மதில மட்டும் கட்டல என்ன வைங்களேன், இந்த தாவீது யுத்தத்துக்கு போயிருப்பான். பொதுவா யுத்தத்துக்குன்னு போயிட்டாங்கன்னா திரும்பி வர்றதுக்கு நாற்பது ஐம்பது நாள் ஆகும் மினிமம். ஆனா இங்க என்ன நடக்குது தெரியுமா? சிக்லாக்ல இருக்கிற குடும்பத்தை எல்லாம் சத்துரு பிடிச்சிட்டு போயிட்டாங்க. இந்த மதில கட்டலைன்னு வைங்களேன், தாவீது நாற்பது ஐம்பது நாள் கழித்து தான் வருவார். இந்த மதில கெட்டதுனால மூணு நாள்ல வந்துட்டார். ஆமென். இந்த மதில மட்டும் கெட்டலைன்னா கைவிட்டு போனது கைவிட்டு போனதாகவே இருந்திருக்கும். இந்த மதிலை கட்டினதுனால கைவிட்டு போனது அனைத்துமே கைக்கு வந்தது. இந்த பகல் வேளையில எத்தனை பேர் இந்த வார்த்தையை ரேமாவா கேட்கறீங்க, பிரசங்கமா கேட்கறீங்க, இன்ஃபர்மேஷனா கேட்கறீங்கன்னு எனக்கு தெரியாது. ஆனால் ஆவியானவர் இந்த வார்த்தைகள் ஒவ்வொன்றையும் தீர்க்க தரிசனமாய் பேச வைத்துக் கொண்டே இருக்கிறார். ஆமென். சில மதில்களை கட்டினது நோக்கம் என்ன தெரியுமா? உன்னை காப்பாற்ற மட்டுமல்ல, உன்மேல் குற்றம் சுமராதிருக்க பண்ண மட்டுமல்ல. ஹல்லேலூயா. சில கைவிட்டு போன, நஷ்டப்பட்டு போன அநேக காரியங்களை திருப்பி கொள்ளும்படியாக கர்த்தர் இந்த மதிலை கட்டி இருக்கிறார். நம்புறவங்க மட்டும் நல்ல கரங்களை தட்டி ஹல்லேலூயா. இந்த மதில் இப்பொழுது எழும்பாவிட்டால் நீ யுத்தம் முடிச்சிட்டு வரும்போது எப்படி இருக்குங்க? நீ பொருட்களோடு உன் வீட்டுக்கு வந்து பார்த்த உன் வீடே இல்லைன்னா, நீ பொருட்களோடு வீட்டுக்கு வந்து பார்க்கும்போது உன் குடும்பமே இல்லைன்னா, இப்ப தெரியுதா, நம்மளை விட நம்ம குடும்பத்து மேல அக்கறை உள்ளவர். ஹல்லேலூயா. நம்மளை விட, ஆமென். ஒரு துருத்தி தண்ணி தீந்ததுமே பிள்ளையை போட்டுட்டு போய் உக்காந்துருந்து அந்த அம்மா ஆகார் அழும்போது அவர் சொல்றார், பிள்ளை இருக்கும் இடத்துல அப்படிங்கிறார். இப்போ உன்னால பிள்ளை இருக்கும் இடத்துல அந்த சத்தத்தை உனக்கு கேட்க முடியாது. அந்த பிள்ளை கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வர என்ன சத்தம் போட்டுட்டு இருந்துச்சு தெரியுமா? தண்ணி தண்ணின்னு சத்தம் போட்டுட்டு இருந்துச்சு. அது தண்ணி தண்ணின்னு சத்தம் போட்டது நீ போயிட்ட. இப்போ அந்த பிள்ளை அம்மா அம்மான்னு சத்தம் போடுது. உனக்கு கேட்கல, எனக்கு கேட்குது. ஹல்லேலூயா. இதுதாங்க என் ஆண்டவர். ஹல்லேலூயா. என்னுடைய ஃபியூச்சரை குறித்து அக்கறை கொண்டுதான் இன்னைக்கு சில மதில்களை கர்த்தர் எழுப்பி இருக்கிறார். ஓ thank you Holy Spirit. நன்றி பரிசுத்த ஆவியானவரே, நீர் எழுப்பின மதிலுக்காக, மதிலுக்காக ஸ்தோத்திரம். நீர் எழுப்பின மதிலுக்காக. அதாவது அந்த ஆபத்தை உணரல தாவீது. எப்படி உணரலன்னா, இந்த அமலேக்கியர் ஏன் வந்து தாவீது குடும்பத்தை பிடிச்சிட்டு போறாங்க? ஏன்னா இந்த அமலேக்கியரோடு தாவீது ஃபர்ஸ்ட் யுத்தம் பண்றார். நீங்க கவனிச்சீங்கன்னா தெரியும், ஒன்று சாமுவேல் இருபத்தி ஏழாவது அதிகாரம் அதனுடைய எட்டு ஒன்பது வசனங்களை பார்க்கும்போது, அங்கே இருந்து தாவீதும் அவனுடைய மனுஷரும் கெசூரியர் மேலும் கெஸ்ரியர் மேலும் அமலேக்கியர் மேலும் படையெடுத்து போனார்கள். இனி கவனிங்க, சூருக்கு போகிற எல்லை துவங்கி எல்லாவற்றிலும் இவங்க குடியிருக்கிறாங்க. ஒன்பதாவது வசனம், தாவீது அந்த நாட்டை கொள்ளையடிக்கிற போது புருஷர்களையும் ஸ்திரீகளையும் உயிரோடே.
வைக்காமல்
அப்ப தாவீது கையில மாட்டின எல்லா அமலேக்கியரையும் தாவீது என்ன பண்ணிட்டாரு? கொன்னுட்டாங்க. இந்த கோபம் மீதி இருக்கிற அமலேக்கியருக்கு ஏறுமா ஏறாதா? இப்ப அடுத்த அமலேக்கியர் போறாங்க. தாவீது சிக்லாகல இல்லைன்னதும் சிக்லாகல போய் என்ன பண்றாங்க தெரியுமா? ஒன்றாவது முப்பதாவது அதிகாரம் ஒன்று ரெண்டு வசனங்களிலே, அமலேக்கியர் தென்புறத்து சீமையின் மேலும் சிக்லாகின் மேலும் விழுந்து சிக்லாகை கொள்ளையடித்து அதை அக்கினியினால் சுட்டெரித்து அதிலிருந்த ஸ்திரீகளாகிய சிறியவர்களையும் பெரியவர்களையும் சிறைப்பிடித்து ஒருவரையும் கொன்று போடாமல் அவர்களை பிடித்து கொண்டு போய்விட்டார்கள்.
சிக்லாக் சிக்லாகை பெரியவர் சிறைப்பிடித்து பிடித்து
நியாயப்படி அவங்க என்ன செஞ்சிருக்கணும்? கொல்லுவாங்க. இன்னும் ரெண்டு நாள் தாண்டி கொல்ல போறாங்க. ஆனா இந்த அமலேக்கியர் என்ன பண்றாங்கன்னா, இவங்களை கொண்டு போயிட்டு அவங்க ஜெயத்தை கொண்டாடுறாங்க. கொண்டாடிட்டு அடுத்த கொலை செய்ய போறாங்க. அந்த மதில மட்டும் அடைக்கல, நான் இன்னொரு மூணு நாள் கழிச்சு வரேன்னு வைங்களேன், இன்னொரு இன்னும் ஒரு இன்னும் ஒரு நாள் தாமதித்திருந்தா கூட எத்தா தானே ஒரு பொருத்தனை பண்ணிட்டு யுத்தத்துக்கு போவார். எத்தா தானே அந்த ஜெயத்தினால எத்தாவால மகிழ முடிந்ததா? இல்ல. ஆண்டவர் இந்த காரியத்துல எனக்கு ஜெயம் இல்லாம போச்சு. சரி ஜெயம் வச்சுக்கோப்பா, ஆனா நீ கொஞ்சம் திரும்பி பாரு.
ஆண்டவர் இந்த காரியம் ஏன் இப்ப எனக்கு தராம மதில் எழுப்பிட்டீங்க? அதை நான் தந்துட்டேன்னு நீ ஹாப்பியா இருப்பேன்னு நினைக்கிற? நம்ம நினைச்சிட்டு இருக்கிறோம், இது இருந்தா நல்லா இருக்கும், இது இருந்தா நல்லா இருக்கும். எத்தாவ பாரு. அவங்க ஆண்டவர் என் முன்னாடி நான் யுத்தம் பண்ணி வரும்போது யார் சில பொருத்தனை ஆண்டவர் கேட்டார். அப்படி ஆண்டவர் கேட்டாரா? ஒருவேளை அவர் மனைவியை நினைச்சு கூட சொல்லிருக்கலாம், தெரியாது. ஒருவேளை வந்து என் முன்னாடி யார் வராங்களோ அவங்கள நான் பலி செலுத்துவேன். ஆசையா வளர்த்த பிள்ளை டேடின்னு வந்தான், விழுந்துட்டு ஒரு பெரிய ஜெயத்தோடு வரார். கொண்டாட முடியல, கொண்டாட முடியல. மதில எழுப்புறதுக்கு காரணம் இன்னைக்கு கண்ணீரா இருக்கும். தாவீது ஆகிஸ்ட கேட்கிறான், என்கிட்ட ஏதாவது தப்பு கண்டுபிடிச்சீங்களா? அப்படி அப்படி புலம்புறான். நான் என்ன, நான் ஏதாவது உங்களுக்கு தீ தீமை பண்ணியிருக்கிறேனா, இல்லை ஏதாவது சதி திட்டம் போட்டிருக்கிறேனா? நம்முடைய புலம்பல் அப்படிதான் இருக்கும். ஏதாவது நான் அப்படி என்ன பண்ணேன்? ஆமென். ஒன்று சாமுவேல் இருபத்தி ஒன்பது எட்டு, தாவீது ஆகீஸை நோக்கி, ஏன் நான் செய்தது என்ன? நான் வந்து ராஜாவாகிய என் ஆண்டவனுடைய சத்துருக்களோட யுத்தம் பண்ணாதபடிக்கு நான் உம்மிடத்தில் வந்த நாள் முதற்கொண்டு இன்றைக்கு வரைக்கும் என்கிட்ட என்ன கண்டுபிடிச்சீங்க? நான் என்ன தப்பு பண்ணேன்? இன்னைக்கு நம்மளிடத்து நம்முடைய புலம்பலை அதை, நான் அப்படி என்ன தப்பு பண்ணேன்? நான் அப்படி என்ன தப்பு பண்ணேன்? நீ என்ன தப்பு பண்ண என்று நீ புலம்புவதை விட நீ தப்பு பண்ண கூடாது என்பதற்காக கர்த்தர் உனக்கு மதிலை. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நீ தப்பு பண்ணதினால் அல்ல, நீ தப்பு பண்ண கூடாது என்பதற்காக. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எனவே தான் தேவ பிள்ளை சொல்லணும், அனுமதித்ததெல்லாம்.
நடத்திடும் பாதைகள்.
ஆமே. தாவீது மட்டும் தாவீது மட்டும் இந்த சவுல் மேல பெலிஸ்தியன் அம்பு எய்யும் போது இந்த ஆகீஸ் கூட தாவீது நின்றிருந்தா சவுல் இப்படி பார்த்துட்டே மறித்திருப்பான். தாவீதே, ரெண்டு முறை என்ன உன் கையில கர்த்தர் ஒப்பு கொடுத்தோம், நீ என் மேல கை போடல, நான் உன்னை நீதிமான்னு சொன்னேன் சவுலு தாவீதே, ஆனா நீ எனக்கு துரோகம் பண்ணிட்ட. சவுல் தாவீதை என்ன சொல்லிட்டு போற தெரியுமா? நீ நீதிமான். அதுக்கப்புறம் இந்த தாவீத ஜனங்க ராஜாவா ஏத்திருப்பாங்க? சான்ஸே கிடையாது. இப்ப தெரியுதா நம்ம ஃபியூச்சர் மேல எவ்வளவு அக்கறை உள்ளவர், எவ்வளவு அக்கறை உள்ளவர்.
ஹalleluya. தேவன் நீங்க கேட்டதுக்கெல்லாம் எஸ் சொல்லாம மதில எழுப்புறாருன்னா புரிஞ்சுக்கோங்க, ஒரு ஃபியூச்சர் எனக்கு இருக்கிறது. நம்புறவங்க மட்டும் நல்ல கைகளை தட்டி, நான் கேட்டதுக்கெல்லாம் எஸ் சொல்லாம ஒரு மதிலை கர்த்தர் எழுப்புனா, இந்த பகல் வேளையில சமீபத்திலும் தூரத்திலும் இருந்து கேட்கிற அன்பு சகோதர சகோதரி, நிச்சயமாய் முடிவு உண்டு. உன் நம்பிக்கை. இந்த ஒரு பாயிண்டே போதும் நினைக்கிறேன். ஆவியானவர் ஹெவியா பேசிட்டு இருக்கிறார். அவங்க சிக்லாக்ல வந்து பார்க்கும் போது, ஓ thank you Holy Spirit. ஆமென். சில வாசல் அடைச்சு உங்களை திருப்பி வீட்டுக்கு கொண்டு வரார். நீங்க வீட்டுல வந்து உட்கார்ந்து இருக்கிறீங்க. ஆமென். இந்த பேர் அமலேக்கியர் பிடிச்சிட்டு போறாங்க. நீ கொஞ்சம் டிலே ஆயிருந்தன்னா வேதம் என்ன சொல்லுகிறது தெரியுமா? தாவீது சகலத்தையும் சகலத்தையும் தேவன் ஒருத்தங்க வாழ்க்கையில மதில எழுப்புனா அவங்களுடைய சாட்சி எப்படி இருக்கும் தெரியுமா? சகலத்தையும். நல்ல கைகளை தட்டி அபிஷேகம் பெற்ற தேவ பிள்ளைங்க அந்நிய பாஷைகளை பேசி ஓ ராதா மா காராவா சகலத்தையும் ஒன்றும் குறையாமல் ஓ டா ரா மா சேகேரே ரீதா நா மா மா லா காராபா உடாலமா மாற சேலரே அனுமதித்ததெல்லாம் ஆமென் அனுமதித்ததெல்லாம் அதினதின் காலத்தில் ஓ எனக்காக யாவும் செய்து முடிப்பே. ஆமென் ஆமென். எனக்காக பிரியமானவர்களே, பிரியமானவர்களே, நிறைய வார்த்தை உள்ளத்திலிருந்து வந்துட்டே இருக்கு. சில காரியங்கள் எப்படியாவது இது நடந்துடணும் அப்படிங்கிற ஒரு நிலைமைக்கு நம்ம போவோம். ஆண்டவர் ஆண்டவர் வந்து சில நேரத்தில் மதிலை எழுப்புவார். கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கும். நான் என்ன பண்ணேன், நான் என்ன பண்ணேன், தாவீது எப்படி புலம்பிட்டு போறான், இங்க வந்து பார்த்ததுக்கு அப்புறம் தான் தெரியுது. அதனால ஆண்டவர் சில பகுதியில் கொஞ்சம் ஸ்ட்ரிக்டா இருக்கிறார், கடினமா இருக்கிறார். அவனை நான் கண்டுபிடித்தேன். தாவீதே, நீ உன்னுடைய மற்ற சகோதரர்கள் வந்தவது போல வந்தவன் அல்ல, உன்னை கண்டுபிடித்து நான் தூக்கிட்டு வந்திருக்கிறேன். ஆகீஸ் என்ன உன்னை எப்படி வச்சுட்டான் தெரியுமா? நீ எண்டெண்டைக்கும் ஆகீஸுக்கு அவன் நமக்கு அப்படியே அதுக்கான அவனை கொண்டு வந்தேன். அவன் மேல நான் வச்ச அபிஷேகத்தை கொஞ்சம் யோசித்து பாரு.